பாசிட்டிவ்க்கு வந்துட்டு amavasya உகந்ததா நெகட்டிவ் உகந்ததா கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு அந்த நெகட்டிவ் வந்துட்டு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு உள்ள வரும்.
நெகட்டிவ். ம்.
உலகத்திலே பெஸ்ட் PositiveEnergy கொடுக்குற விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா கலைத்துறை, பாட்டு, நாட்டியம்.
ஆ. ம்.
இதுக்கு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு யாருமே எடுத்த உடனே அதுக்கு போயிடாதீங்க. உங்க உடம்புல இருக்க அந்த கொஞ்சம் நஞ்சம் ரெசிஸ்டன்ட்டும் போயிடும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையும் நம்ம பதிவுல நிறைய aanmeegam சார்ந்த தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கும் நமக்கு புது புது தகவல்களை கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் balaubasagarkarthick சார். அவங்கள தான் மீட் பண்ண போறோம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம்.
சார், இப்போ நீங்க சொல்லும் போதே வந்து அம்பாளை பார்க்கணும், தரிசிக்கணும் ஆஹ் அப்படின்ற ஒரு ஆசை வந்து எனக்கும் வந்திருக்கு, பாக்குற நிறைய பேருக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்
இப்ப அம்பாளை வழிபடுறதுக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட நாட்களோ இல்ல ஆஹ் சிறந்த மாதங்கள் அந்த மாதிரியான ஏதாவது இருக்கா சார்?
இல்ல மேடம், அப்படி கிடையாது மேடம்.
ஆஹ்
ஆக்சுவலா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை போறது கோயிலுக்கு உகந்தது அப்படின்ட்டு.
ஆமா, இல்ல
அப்படி கிடையாது, என்னைக்கு வேணா போகலாம். ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு ரிலேட்டட், உங்களுக்கு சுகத்தை சௌகரியத்தை கொடுப்பாரு உங்களுக்கு.
சரி சரி சார். ம்.
கோயிலுக்கு இப்ப ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது மூலியமா இன்னொன்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
கோயில் போறது, கைங்கரியம் பண்றது, நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நேரம் காலம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எந்த டைம் வேணா நீங்க போலாம்னு.
ம்.
மலைவாசஸ்தலம் நம்ம போறோம் பார்த்தீங்களா, மலைவாசஸ்தலம் போகும்போது மட்டும் ஒரு நல்ல நேரம், ராகு காலம் இருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு போகணுமே தவிர மற்ற டைம் நீங்க கோயில் போகும்போதோ கைங்கரியம் பண்ணும்போதோ எந்த சுவாமி ஈவன் நவகிரக பிரீத்தி பண்ணும்போது கூட சரி, நீங்க நம்ம எல்லாம் பார்க்க வேண்டிய எல்லா நாளுமே கடவுளுக்கு வந்துட்டு உகந்த நாள் தான்
ஆமா சார். ம். ம். உகந்த நாள். அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடுன்னு ஏதாவது இருக்கா சார்? இவங்க தான் வழிபடணும், இல்ல இவங்க வழிபடும் போது அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்ற ஏதாவது ஆ.
இருக்கு மேடம், கண்டிப்பா இருக்கு. ஆக்சுவலா நீங்க அம்பாள் சம்பந்தமான எந்த அம்பாலா இருக்கட்டும், அது இன்க்ளூடிங் திரிபுரசுந்தரி அம்பாலா இருக்கட்டும், மகாலட்சுமியா இருக்கட்டும், சரஸ்வதியாக இருக்கட்டும், உங்களுக்கு காமாட்சி அம்பாலா இருக்கட்டும், மீனாட்சி அம்பாலா, யாரா இருந்தாலும் ஆக்சுவலா அம்பாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முழு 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 உகந்த நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமி.
ஆ. ம். சூப்பர்.
நீங்க மத்த நாளுக்கு போய் கவ கடவுளை வந்துட்டு வேண்டதோட நீங்க முழு பௌர்ணமி அன்னைக்கு நீங்க அவங்க கிட்ட போனீங்கன்னா சாங்ஷன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்ம அப்ளிகேஷன் போயிட்டு போட்டு இமீடியட்டா சாங்ஷன் பண்றதுன்னு.
ம். ஆமா.
நீங்க அந்த டைம் வேண்டது நிறைய பேர் சோம்பேறித்தனப்பட்டுருவாங்க, அன்னைக்கு கோவில்ல கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்ட்டு.
ம்.
ஸோ அன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன கோயில்ல கூட போங்க, போக முடியலன்னா நீங்க முழு பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அம்பால வழிபடுறது வந்துட்டு உங்களுக்கு முழு பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
மத்த நாள் கொடுக்காது அப்படின்னு சொல்ல வரல அம்மா, ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அபரிதமான சக்தி இருக்கும் உங்களுக்கு.
சக்தி இருக்கும்.
அந்த இடத்துல எத்தனை பேர் வந்துட்டு போனாலும் சரி, சோ அன்னைக்கு கும்பிடுறது வந்துட்டு ரொம்ப விசேஷம் உங்களுக்கு.
ஓகே. ரொம்ப விசேஷம்.
மத்த நாள் கும்பிடுறதோட பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு ரொம்ப விசேஷம். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க அமாவாசை அன்னைக்கு கூட நாங்க கோயில், இது ஒரு புதுசா இப்ப வந்த ட்ரெண்டு தான்.
ஆ.
ஆதி காலத்துல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அமாவாசைக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க ஜாஸ்தி.
ம்.
இன்னைக்கு வந்துட்டு அதுக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா அமாவாசைங்கிறது வந்துட்டு ஒரு சூன்ய திதி தான் உங்களுக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு கடை ஓப்பன் பண்றாங்க செய்றாங்க, தவறு கிடையாது உங்களுக்கு ஆக்சுவலா.
ம்.
ஆனா அன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம அவாய்ட் பண்ணுவோம், புரியுதுங்களா? ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராங்கா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாசிட்டிவ்க்கு வந்துட்டு அமாவாசை உகந்ததா நெகட்டிவ் உகந்ததான்னு கேட்டீங்கன்னா, பிராங்கா சொல்லணும் நெகட்டிவ்க்கு தான் அமாவாசை வந்துட்டு உகந்தது.
நெகட்டிவ் நல்லது.
அதுக்கு நம்ம கோயிலுக்கு போறதெல்லாம் நல்லதுதான். ஏன்னா அன்னைக்கு ஏன் நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு சில Negative Energy இருந்தா கூட அன்னைக்கு கோயிலுக்கு போறதுனால கொஞ்சம் அவாய்ட் ஆகும்.
ம்.
புரியுதுங்களா சயின்ஸ் எப்படின்னுட்டு?
ஆ, புரியுது.
இதை அப்படியே மாத்திட்டாங்க கொஞ்சம்.
Okay okay okay.
அன்னைக்கு நமக்கு ஏன்னா நெகட்டிவ் இருந்தா கூட அன்னைக்கு போறதுனால, ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நெகட்டிவ் பவர் ஜாஸ்தி இருக்கும். ஏன் அமாவாசை அன்னைக்கு வீட்டை கிளீன் பண்ண தொட எல்லாம் சொல்றாங்க காரணம் அப்படின்னீங்கன்னா, அன்னைக்கு வந்துட்டு அந்த நெகட்டிவ் வந்துட்டு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு உள்ள வரும்.
ம். ம். Okay okay okay.
So அப்ப நீங்க பாசிட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவ் மஞ்சள் தெளிக்கிறது, வீட்டை கிளீன் பண்றது, கோலம் போடுறது, மாவிலை கட்டுறது, மங்களகரமான விஷயம்.
ம். ம். ம்.
உலகத்திலே பெஸ்ட் PositiveEnergy கொடுக்குற விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு உங்க வாராகி டிவி மூலியமா நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக வீட்டு வாசல்ல வாரத்துக்கு ஒரு நாள் மாவிலை மாட்டுங்க.
Okay sir. Okay. Okay sir. Okay sir.
வீட்டு வாசல்ல மாவிலை யார் யாரெல்லாம் மாட்டுறீங்களோ உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்துட்டு உடல் நலன் பொருளாதாரம் பாதிப்பு வராது. இது நான் வாராகி டிவி மூலமா சொல்லிக்கிறேன். இது வந்துட்டு மாவிலை பெரிய விஷயம் நினைச்சுக்கலாம். மாவளையில இருக்கிற மகத்துவம் எதுலையுமே கிடையாது.
ஆ.
உடல் நலத்தையே கியூர் பண்ணக்கூடியதுதான் மாவிலை.
Super sir.
So வாரத்துக்கு ஒரு நாள் மிடில் அப்படின்னீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுங்க.
ம்.
மாவளை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பண்றீங்களோ, அதனாலதான் அமாவாசை அன்னைக்கெல்லாம் மாவளை எல்லாம் கட்டுற காரணம்.
Okay okay.
ஏன்னா நெகட்டிவ் வரக்கூடாது. ஸோ அதனால அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போறோம். நம்ம அமாவாசை ஆஸ்பீசியஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஆனா கடையெல்லாம் ஓப்பன் பண்றாங்க, செய்யறாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது உங்களுக்கு. ஆக்சுவலா உகந்தது வந்துட்டு பௌர்ணமி தான்.
மாவிலை தோரணத்துல வந்து இப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்குன்றதே நீங்க சொல்லிதான் இப்ப தெரியுது. நிறைய பேருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வீடுகள்ல கட்டி நானும் பார்த்திருக்கிறேன். பட் என்ன காரணம்னு எனக்கு தெரியாது.
இப்ப அது விட்டுட்டாங்க மேடம். இதை இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு பாதி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மாவளை வீட்டு வாசல்ல கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா பாதி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வந்துட்டு வெளியில வந்துடலாம்.
ஆ, ஓகே ஓகே. ம். ம்.
இன்க்ளூடிங் பொருளாதாரம், உடல்நல கோளாறு, இதுல இருந்து நீங்க வெளியில ஈஸியா வந்துடலாம்.
ம். ம்.
மாவளை வாரத்துக்கு ஒரு நாள் கட்டுங்க. அது காஞ்ச உடனே வீட்டுல அந்த பத்து இலையை காஞ்ச இலையை எடுத்து வச்சிருங்க.
ஓகே. ஆ.
உங்களுக்கு இருமல் இருந்தா கூட அதை கொதிக்க வச்சு குடிச்சீங்கன்னா இருமல் சரியாயிடும். நம்புவீங்களா?
ஓ, சூப்பர் சார், சூப்பர். இல்ல தெரியாது உண்மையாவே, நீங்க சொல்லிதான் எனக்கும் தெரியும்.
அதனாலதான் அந்த காலத்துல மாவளை கட்டியிருப்பாங்க வீட்டுல.
ஓகே.
எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. அப்ப சும்மா கட்டலாம் அவங்க.
எல்லாத்துக்குமே. ம்.
நெகட்டிவையும் எடுத்துரும், பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும், ஹெல்த்துக்கும் வந்துட்டு உங்களுக்கு ரெமெடி கொடுக்குது.
ரொம்ப.
அப்ப நம்ம உதாசீனப்படுத்துறோம். இது வந்துட்டு ஈஸியா கிடைக்குது. நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்கிற பொருளை கியூல நின்று காசு கொடுத்து வாங்குறோம்.
ம். ம்.
ரோட்ல இருக்க மாவளையை வாங்கி கட்டுறதுக்கு யோசிக்கிறோம். சோ மாவளை வந்துட்டு தயவு செஞ்சு கட்டுங்க.
கண்டிப்பா. ஓகே சார், ஓகே, கண்டிப்பா நீங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது.
நன்றி.
சார். அந்த பாலாம்பிகை அம்மா பத்தி இப்ப நிறைய விஷயங்கள் பேசணும்ல. இப்போ ஒவ்வொரு கடவுள்கிட்டயுமே போய் கடவுளே எனக்கு இது கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேர்த்தி கடன் வைப்பாங்க, ஒவ்வொரு வேண்டுதல் வைப்பாங்க. இந்த மாதிரி அம்பாள் கிட்ட போய் வேண்டும் போது ஏதாவது வேண்டுதல் வைக்கும் போது அதை வந்து அம்பாள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்களா?
கண்டிப்பா மேடம். அதாவது ஒவ்வொரு கடவுளுக்கும் நம்ம நவ நவகிரகத்துக்கு சொல்றோம் பாத்தீங்களா?
ஆமா.
நவகிரகம் வந்துட்டு ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு ரோலை பிளே பண்ணுவாங்க.
ம்.
எஜுகேஷன், ஹெல்த் ஹெல்த் மேனேஜ், டிஸ்டர்ப் பண்றதுக்குன்னா கூட ஒரு கிரகம் இருப்பாங்க.
ஆமா.
குழந்தை பாக்கியம், குழந்தை தடை, திருமண தடை. அது போல க கடவுள்கிட்டயும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு உருவ வழிபாடு நம்ம ஒரு இவங்க அவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறோம் பாத்தீங்களா?
ம்.
அது போல ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு அம்மன் இருக்காங்க உங்களுக்கு.
ம்.
இப்ப பாலத்திருப்புர சுந்தரி நீங்க கேட்டீங்க.
ம். ஆமா.
பாலத்திருப்புர சுந்தரி உண்மையாவே எதுக்கு அவங்க வந்துட்டு நிறைய உங்களுக்கு உடனே உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலைத்துறையில நீங்க முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா அது எந்த கலைத்துறையா இருக்கும், even if you want to become a singer புடிங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த அம்மா வந்துட்டு உங்களை வந்துட்டு கண்டிப்பா.
ஓ, கலை. ஆ. ஆமா. சூப்பர்.
ஏன்னா கலைத்துறை, பாட்டு, நாட்டியம், இதுக்கு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி.
ஆ. ம்.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்க எல்லா சிங்கர்ஸும் பாலாவோட பால திரிபுர சுந்தரி சன்னதியில பாடியிருக்காங்க. நம்புவீங்களா? இது வெளியில தெரியாது. அது நாதஸ்வர வித்வானா இருக்கட்டும், சிங்கரா இருக்கட்டும், வீணையா இருக்கட்டும், வீணைகா யாரா இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே பால திரிபுர சுந்தரியோட இடத்துல பாடியிருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த அம்மாவுக்கு என்ன மகிமை பாத்தீங்களா? அப்ப கலைத்துறை நீங்க முன்னேறணும், ஒரு சில விஷயத்துல வந்துட்டு ஃபேம் ஆகணும், கலைத்துறை உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கணும், பால திரிபுர சுந்தரியை பிடிங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே போல நம்ம நினைப்போம் அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு.
ஆ.
இப்ப நம்ம நெமிலி பாலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலா அந்த இடத்துக்கு போற முக்காவாசி சாக்லேட் வாங்கிட்டு போறாங்க.
ஓ.
ஏன் அப்படின்னா அந்த அப்போல இருந்து அது ஒரு இது எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஓகே சார், குழந்தை பா
குழந்தை பாலா, குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்? சாக்லேட்டு, பிஸ்கெட் பிடிக்கும் அப்படின்னு.
Okay
so அங்க இருக்கிறவங்க வாங்கின்னு போறாங்க. ஆக்சுவலா உங்களுக்கு குழந்தை தடையும் கொடுக்கக்கூடியவங்க தான் பால திரிபுர சுந்தரி. இது நிறைய பேர் வந்துட்டு சொல்றது இல்ல.
super.
பால திரிபுர சுந்தரிக்கு வளையல் ரொம்ப பிடிக்கும்.
Okay sir, okay.
So கண்ணாடி வளையல் வாங்கி கோயிலுக்கு, கோயில பார்த்து யார் வேணா வாங்குவா கோயில்ல. நான் ஏற்கனவே கல்கண்டு parigaram பயங்கரமா போச்சு அந்த கல்கண்டு பரிகா parigaram கோயில்ல சுக்கிரனுக்கு கொடுக்க சொல்லி.
Okay. ம்.
எப்படி நான் அந்த சுக்கிரனுக்கு சொல்றேனோ அதே போல பாலாக்கு வந்துட்டு வளையல் வாங்கி கொடுங்க.
ஓகே.
குழந்தை தடை, திருமண தடை எல்லாத்தையுமே போக்குவாங்க வளையல்.
ஓகே.
ஏன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணாடி அப்படின்னும் போது அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்கு உங்களுக்கு.
ம்.
எந்த விஷயமும் எவ்வளவு பெரிய ஆளும் அப்படி கண்ணாடி அப்படி திரும்பும் போது ஜஸ்ட் நின்று பார்த்துட்டு தான் போவாங்க.
ஆமா.
நெகட்டிவ் எனர்ஜியும் எடுத்துரும் கண்ணாடி. அதே போல நீங்க கோயில்ல கண்ணாடி வளையல் குடிக்கும் போது அந்த ஜென்ஸ் இருந்தா கூட வீட்டுக்கு எனக்கு ரெண்டு வாங்கின்னு போய் கொடுங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா, நம்ம மாங்கல்ய பொருட்கள் சொல்றோம்ல, மாங்கல்ய பொருட்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த பிடிக்கிறது தான் கண்ணாடி வளையல்.
ஆமா.
அது எல்லாருக்குமே தெரியும்.
சூப்பர்.
ஸோ அந்த கண்ணாடி வளையலை நீங்க வாங்கி கோயிலுக்கு கொடுக்கும்போது ஜென்ஸ் கூட கொடுப்பாங்க, சார் என் ஒய்ஃபுக்கு ரெண்டு கொடுங்க சார்.
ஓகே.
ஸோ இமீடியட்டா போகும். அப்போ உங்களோட எனர்ஜி என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் எதனா கொஞ்சம் Negative Energy எதனா இருந்தால் கூட அது மாறும்.
ம்.
அப்போ அந்த அம்மாவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிடிச்ச பொருளை நீங்க கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால நீங்க கொடுத்தாதான் அந்த அம்மா கொடுப்பாங்க அப்படின்னு கிடையாது. புரியுதுங்களா? நம்ம என்ன சொன்னோம், குழந்தைங்க தான். இப்போ குழந்தைங்க நீங்க டைவர்ட் பண்ணா என்ன பண்ணுவீங்க, அது பிடிச்ச ஒரு டாயோ ஏதோ ஒண்ணு காட்டுவீங்க.
ஆ. புடிச்சதெல்லாம். கண்டிப்பா. ஆ.
புரியுதுங்களா? இது வந்துட்டு லஞ்சம் கிடையாது, நம்ம பக்கம் அவங்கள டைவர்ட் பண்றதுக்கு தான்.
Okay okay.
So அதனால இது நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு வந்துட்டு என்ன தேவைகளோ அந்த தேவைகள் வந்துட்டு இன்க்ளூடிங் புத்திர பாக்கியத்தை கூட கொடுப்பாங்க பால திரிபுரசுந்தரி.
Super sir, super super.
So இதெல்லாம் வஸ்திர தானம். குழந்தைங்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. நான் அது ஏற்கனவே ரெண்டு மூணு சேனல்ல சொல்லியிருக்கேன்.
Okay.
குட்டி குட்டி குழந்தைங்க இருக்காங்க, நம்ம ரிலேஷன் குழந்தையா இருக்கலாம், அக்கம் பக்கத்து குழந்தைங்களா இருக்காங்க. இந்த புத்திர பாக்கியம் இல்லாதவங்க அக்கம் பக்கத்துல இருக்க குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அலங்காரம் பண்ணி வளையெல்லாம் கொடுத்து அதுக்கு ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்து அதை அமைச்சிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்திர பாக்கிய தடை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும்.
ம். Super sir, super. எப்படி குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திரும திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க.
கண்டிப்பா. எவ்வளவு பேர் இன்னைக்கு நாட்டுல பெரிய பிரச்சனை. அதாவது இது மூலியமா இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டான் சார், நான் ஏற்கனவே ரெண்டு மூணு சேனல்ல கூட சொல்லியிருக்கேன்.
Okay sir.
இது இந்தியால இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு விஷயம் தான் ஜாஸ்தி ஓடுது.
ம்.
இது மக்களுக்கு வந்துட்டு இது விழிப்புணர்வா தான் நான் சொல்றேன். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் வந்துட்டு டயாபெட்டிஸ் அப்பு, உலகத்துக்கே அப்பு டயாபெட்டிஸ்க்கு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியா தான்.
சரி. ம். ஆமா.
ஆனா பாதி பேருக்கு சுகர் கிடையாது, அப்பா உருவாக்கிட்டாங்க.
ம்.
நெக்ஸ்ட் ஃபெர்டிலிட்டி, மகப்பேறு ஏரியா பூரா நம்ம வடபழனிலேயே அந்த சரௌண்டிங்லேயே பாத்தீங்கன்னா பத்து இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ஆமா சார்.
ஸோ இதெல்லாம் ஒன்லி ஃபார் மணி மேக்கிங். தயவு செஞ்சு யாருமே எடுத்த உடனே அதுக்கு போயிடாதீங்க. உங்க உடம்புல இருக்க அந்த கொஞ்சம் நஞ்சம் ரெசிஸ்டன்ட்டும் போயிடும்.
ம்.
நாற்பத்தெட்டு வயசுல கூட குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஸோ எடுத்த உடனே எல்லாத்துக்குமே அவசரப்படாதீங்க. கடவுளோட அருள் கண்டிப்பாக இருக்கு. கைங்கரியம் புண்ணியம் நீங்க செய்ய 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 இயற்கையே அந்த வரத்தை உங்களுக்கு கொடுக்கும். செயற்கையா போகாதீங்க. லாஸ்ட் ஆப்ஷனா செயற்கையா வச்சுக்கோங்க. நீங்க நான் மருத்துவம் இல்லைன்னு சொல்லலை, தொட்டதுக்கெல்லாம் அது பக்கம் ஓடிடாதீங்க.
ம். ம்.
அதுவும் கடவுள் குழந்தை பாக்கியம் கடவுள் கொடுக்கக்கூடிய வரம்.
வர கண்டிப்பா.
ஸோ அதனால எடுத்த உடனே ஃபெர்டிலிட்டி போயிடாதீங்க. அது என்ன மிஸ்டேக் பண்ணிட்டா கூட சரி, புரியுதுங்களா?
Okay sir.
அது வந்துட்டு நம்ம உடம்பு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் வீரியத்தையும் இந்த ஃபெர்டிலிட்டி வந்துட்டு அழிச்சிடும்.
Okay okay okay. அம்பால நம்பி போகும்போது கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க பாசிட்டிவான விஷயம் செய்யும் போது பாசிட்டிவ் நடக்குமா நெகட்டிவ் நடக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா பாசிட்டிவான விஷயங்கள் தானே நடக்கும்.
ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நீங்க பாசிட்டிவை நோக்கி போறீங்களோ உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். ஆத்மார்த்தமா செய்யணும். ஆனா இது இன்னொன்னு என்ன முக்கியமான காரணம்னு கேட்டீங்கன்னா, எந்த விஷயமுமே ஆத்மார்த்தமா ஆத்மார்த்தமா நிறைய பேருக்கு தெரியும், டெடிக்கேஷனோட பண்ணுங்க.
ம். Okay okay okay.
நீங்க டெடிக்கேஷனோட ஒரு விஷயத்த பண்ணும்போது, ப்ளீசிங்கா பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு அவங்க ஃபேவர் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
கண்டிப்பா பண்ணுவாங்க. அவ்வளவுதான்.
உண்மையை சொல்லணும்னா இப்போ உங்ககிட்ட பேசினதுல இருந்து balambigai பத்தி தெரியாதவங்களுக்கும் கண்டிப்பா இப்ப தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நீங்க சொன்ன விஷயங்களை வச்சு சென்னையில உள்ள நிறைய கோவில்களுக்கு அவங்க போவாங்க, வழிபடும் போது நிறைய நன்மைகள் நடக்கும்ன்றதை நானும் நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் சரி, இப்போ நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ இந்த jothidam இப்போ இருக்குல்ல, இந்த jothidam நிறைய பேர் பாத்தீங்கன்னா அருள் வாக்கு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த வாக்கு பலிதம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இது எல்லாமே ஒரு சேர்ந்த விஷயமா இல்ல தனித்தனியான விஷயங்களா?
இல்ல மேடம், இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று சேர்ந்த விஷயம்னு நம்ம இதை சொல்ல முடியாது.